போராடி மண்ணுக்கு வித்தொடலாகிய எங்கள் மாவீரர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நினைவஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இங்கு பேசியவர்கள் கூறியது போன்று நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியமில்லை. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் பிரகாரம் இவ்வாறானவர்களுக்கு ஒருவர் இறந்த பின் அஞ்சலி செலுத்த முடியும். ஆனால் இவர்களுக்கு நாங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும். எங்களுக்காக, எங்கள் தமிழ் மக்களுக்காக தங்கள் உயிரை துச்சமாக நினைத்து அவர்கள் போராடியவர்கள். ஆகவே அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற கடமை அனைத்து தமிழ் மக்களுக்கும் இருக்கின்றது. இந்த வகையிலே பல உயிர்கள் எங்கள் நியாயமான விடுதலைக்காக தங்களை தியாகம் செய்திருக்கின்றது. தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, ஒரு சில முஸ்லிம் மக்களும் மாவீரர்களாகி இருக்கிறார்கள். 45 முஸ்லிம் மக்கள் மாவீரர்களாகி இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் பேசும் மக்கள் இந்த மாவீரர்களாக இருந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக தியாகத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசுதான், இந்த ஆட்சி புரிந்த அரசாங்கங்கள் தான் இந்த தியாகங்களை சரியாக மதிக்கவில்லை. உண்மையிலே போர் என்று சொல்வது ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது செய்கின்றது. ஆனால் உள்நாட்டில் மக்கள் உரிமைக்காக போராடுவது பெரிய அளவிலே போராக கொள்ளப்படுவதில்லை. ஆனாலும் அவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் மாத்திரமல்ல, பல நாடுகளில் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அரசாங்கங்கள், ஆட்சி புரிந்தவர்கள் அதனை தெளிவாக விளங்கிக் கொள்ளாத நிலைமை காணப்பட்டமை இன்று வரை எமது போராளிகள் மீதும் எமது தமிழ் மக்கள் மீதும் பயங்கரவாத முத்திரை குத்தப்படுகின்ற சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்திய நாட்டிலே இந்திரா காந்தியின் ஆட்சி காலத்திலே சீக்கியர்கள் பொற்கோயில் பிரச்சனையில் பாரிய கிளர்ச்சியை மேற்கொண்டார்கள். இந்திய ராணுவம் சீக்கியர்களை கொன்று குவித்துவிட்டு வெற்றி விழா கொண்டாட முற்பட்ட வேளையிலே அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த இந்திரா காந்தி கூறினார், நாங்கள் வெற்றி விழா கொண்டாடும் நேரம் இது அல்ல, எங்கள் நாட்டு மக்களை நாங்களே அழித்திருக்கின்றோம். ஆகவே பாதிக்கப்பட்ட மக்களின் அந்த இனங்களின் மனங்களை நாங்கள் கவர்ந்து அவர்களை எங்கள் மக்கள் அவர்கள் அந்த சோகத்திலிருந்து விடுதலையாகி எங்கள் பக்கம் அவர்கள் திரும்பக்கூடிய வகையில் எங்களது நடவடிக்கை அமைய வேண்டும். ஆகவே அதற்கு வெற்றி விழா தேவையில்லை என்று நிறுத்தினார். அதே போன்று அமெரிக்காவிலே ஆபிரகாம் லிங்கன் காலத்திலே எங்கள் மாவீரர்களாக இன்று துயில்கின்றவர்கள் எங்களது எதிர்கால நலனை மையமாக வைத்துத்தான் இந்த மாபெரும் தியாகத்தை செய்திருக்கின்றார்கள்.